வாங்க சார், வணக்கம். நம்ம உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். சார் இது எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 16 சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு புஞ்ச நிலம். ஜல்லி ரோடு தான் சார். ஜல்லி ரோடு வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 800 அடி கிட்டே இருக்குது சார். ஆமாங்க சார். லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், அந்த ஜல்லி ரோடு வந்து இங்கே காமிச்சிருக்கிறேன். ஒரு EB service இருக்குது, கிணறு இருக்குது. சூப்பரான ஒரு இடம், லெவலான ஒரு இடம் சார். அதே மாதிரி எல்லா பிட்டுக்கும் வந்து பைப் லைன் வந்து போட்டிருக்காங்க. நம்ம வீடியோலேயே வந்து காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சாயில் வந்து சூப்பரான ஒரு மணல் கலந்த சாயில் சார். ஆமாங்க சார். இதில் வந்துட்டு தேக்கும் வைக்கலாம், விவசாயம் பண்ணலாம், வேர்க்கடலை அந்த மாதிரி போடலாம், உளுந்து போடலாம், வாழை அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் பண்ணலாம் சார். விவசாயம் பண்ணுறதுக்கு தான் சார் நமக்கு வந்து ஆள் வேணும். ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். ரைட்டுங்களா சார்? ஒரு சென்ட்டின் விலை 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம் சார். அதே மாதிரி சைட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 தேக்கு மரம் வந்து வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ரைட்டுங்களா சார்? அதே மாதிரி ஒரு ஒரு பிட்டுக்கும் வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக இது நம்ம எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு திருச்சி டு சென்னை NH இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? தார் ரோடு இருக்குது. தார் ரோட்லேருந்து உள்ளே போகிற வில்லேஜுக்கு போகிறதுக்கான ஜல்லி ரோடு சார். இப்போ தான் வந்து ஜல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து தார் ஊற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார். ரைட்டுங்களா? ஏன்னா இப்போ தெரிஞ்ச வரைக்கும் எல்லா வில்லேஜ்லேயுமே வந்து தார் பிளான்ட் வந்து போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா? பாருங்கள், கிணறு சூப்பரான ஒரு கிணறு சார். கிட்டத்தட்ட ஒரு 30 அடியிலேருந்து 40 அடி உள்ள ஒரு ஆழமான ஒரு கிணறு சார். ரைட்டுங்களா? EB service இருக்குது, ஆட்டோமேட்டிக். நம்ம மோட்டர் ஆன் பண்ணிட்டு போனால் மொபைல்லேயே கூட ஆஃப் பண்ணிக்கலாம் சார். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. ரைட்டுங்களா? சின்னதாக ஒரு ஷெட்டு இருக்குது. அதே மாதிரி பென்ஸ் போட்டுக்கலாம். 2 பேர் பிரித்து வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஃப்ரண்டேஜ் பார்த்தோம்னா நமக்கு ஒரு 800 அடி கிட்டே இருக்குது இல்லைங்களா? 2.5 ஏக்கர் 2.5 ஏக்கர் அப்படின்றது மாதிரி பிரிச்சுக்கலாம். ரைட்டுங்களா? 2 பேர் பார்ட்னர்ஷிப்பில் வாங்கணுன்னா கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அந்த ஜல்லி ரோடு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட நமக்கு அந்த யூட்டன் போகிற வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் தான் சார். பார்த்தீங்களா? இதுதான் சார் சைட்டுக்குள்ளே போகிறது. அப்படியே போயிட்டு வில்லேஜ்.